கோயம்பேடு மெட்ரோ பணியை விரைந்து முடித்திடு. எளிமையாக்கு, எளிமையாக்கு. கடையின் உரிமை பதிவு எளிமையாக்கு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம். வணிகர்களின் போராட்டம். போட்டுவிடு, போட்டுவிடு. குண்டர் சட்டத்தில் போட்டுவிடு. மாமூல் கேட்டு மிரட்டுவர்களை குண்டர் சட்டத்தில் போட்டுவிடு. வேண்டாம், வேண்டாம். குர்குரே லேசு வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். கேஎஃப்சி வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். கோக் பெப்சி வேண்டாம். பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம். இந்திய பொருட்களை பயன்படுத்துவோம். ஆதரிப்போம், ஆதரிப்போம். உற்பத்தி பொருட்களை ஆதரிப்போம். வழி நடப்போம், வழி நடப்போம். ஐயா சுதேசி நாயகன் வழி நடப்போம். காத்திடுவோம், காத்திடுவோம். சுதேசி வணிகத்தை காத்திடுவோம். சில்லறை ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு வணிக சங்க பேரவையின் ஆர்ப்பாட்டம்.
இங்கே மறைந்த எங்களது சுதேசி நாயகன் ஐயா தா வெள்ளையன் அவர்கள் நினைவு கூர்ந்த வகையில் அந்நிய பொருட்களை எதிர்ப்போம், உள்நாட்டு வணிகத்தை காப்போம், சுதேசி பொருட்களை வாங்குவோம், அந்நிய பொருளான ஏக ஏகபோக சக்திகளை விரட்டி அடிப்போம் என்று இந்த நேரத்திலே ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக உறுதிமொழி ஏற்றுக்கொண்டோம். அதே போன்று இந்த Kurkure, Coca Cola, Pepsi, Lay's, இந்த கேஎஃப்சி, அதே போன்று எப்படி ஒரு வால்மார்ட், டிமார்ட் போன்று இந்த ஆன்லைன் வர்த்தகமான பிளிங்கிட், இன்ஸ்டாமா இவர்களை அடியோடு விரட்டி அடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே தமிழ்நாடு வணிக சங்க பேரவை சார்பாக உறுதி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு ஒரு முன்னோட்டம் தான். இனி வரும் காலகட்டத்திலே நிச்சயமாக ஆர்ப்பாட்டமாக இல்லாமல் ஒரு முற்றுகை போராட்டமாகவோ எங்களது மறைந்த சுதேசி நாயகன் அவர்கள் கூறியது போல சிறை நிரப்பும் போராட்டமாகத்தான் இது இருக்கும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றோம்.
ஆனா குர்குரே, பெப்சி எல்லாம் தடை விதிக்கிறேன்னு சொல்றீங்க. ஆனா உங்க வணிகர் வியாபாரிகள் எல்லாருமே எல்லா கடையிலுமே Kurkure, Pepsi, Coca Cola, Thums Up எல்லாம் வித்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஐயா
நீங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அவங்க விற்காம இருக்கலாமே, அது அது நடவடிக்கை எடுக்கலாமே.
ஐயா யாரோ ஒருவர் சொல்வதற்காக நாங்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தவில்லை. இந்த Kurkure, Lay's, Pepsi, Coca Cola இதெல்லாம் சாப்பிட்டா விஞ்ஞா அறிவியல் பூர்வமாக இவங்களுக்கு கேன்சர் வருது, ஆண்மைத்தன்மை குறையுது என்று இந்த மருத்துவ நிருபர்கள் கூறியிருக்காங்க. இதை இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் முன்பு எங்களது மறைந்த சுதேசி அவர்கள் கூறியிருந்தார்கள். இப்போது பெப்சி, கொக்கோ கோலா இதெல்லாம் வந்து ஒரு தொண்ணூறு சதவிகிதம் இன்று அடியோடு ஒழிக்கப்பட்டது. அதே போன்று இந்த உள்நாட்டு பொருள் அந்த டிஎலோ, இந்த பத்து ரூபா உள்நாட்டு பானங்கள் இன்று சிறப்பாக இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு வணிக சங்க பேரவை, அது எங்களது ஐயா சுதேசி நாயர் அவர்கள் எடுத்த போராட்டம் தான். அதையே தான் நாங்கள் இப்போது கையில் எடுத்துக்கொண்டு இந்த Coca Cola, Pepsi, Lay's, Kurkure, இந்த பிளிங்கிட் ஆன்லைன் வர்த்தகம் இவைகளை யாவும் மக்களும் வாங்கக்கூடாது, வணிகர்களும் விற்கக்கூடாது. அதே போன்று இந்த கூகுள் பே, ஜிபே இதை அத்தனை வணிகர்களும் புறக்கணிக்க வேண்டும். ஒவ்வொரு கடையிலும் நாங்க இதை புறக்கணிக்கிறோம், அங்க வந்து அவங்க போர்டு மாட்டணும். அதே போன்று இன்று போதை கலாச்சாரம் தலைவிரித்தாடுதுங்க. அந்த இளைஞர்கள் இந்த போதைகளால சீக்கிரமா அவங்க மடிந்து போறாங்க. மாமூல் கலாச்சாரம் திருப்பி தலைவிரித்தாடுது. அவர்களை குண்டர் சட்டத்தில் அடைக்க வேண்டும். அதே போல இன்று இந்த கேரி பேக் வந்து விற்க கூடாது என்று அரசாங்கம் சொல்றாங்க. எந்த வணிகர்களும் விற்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஆனா அது எங்க உற்பத்தி ஆகுது, எங்க இருந்து வருதுன்னு அதிகாரிகளுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் தெரியாம இருக்கு. அங்க முதல் நிறுத்துங்க, நாங்க நிறுத்துறோம். ஆனா நாங்க சொல்லி கொண்டுதான் இருப்போம். அதே போன்று மஞ்சப்பை திட்டம் நாங்க வேணான்னு சொல்லல. ஆனா இன்னைக்கு மஞ்சப்பை முப்பது ரூபா நாற்பது ரூபா ஒரு சாமானிய ஒரு ஆள் வாங்க முடியாதுங்க. ஆனா அந்த மஞ்சப்பைய ஐந்து ரூபாய்க்கு மக்களிடம் கிடைக்கும்படி அரசாங்கம் செஞ்சா யாரும் கேரி பேக் பக்கத்துல போக மாட்டாங்க. மஞ்சப்பை தூக்குறதுக்கு மக்களா இருக்கட்டும் வணிகர்களா இருக்கட்டும் யாரா தூக்குறதுக்கு கூச்சப்பட்டதே கிடையாதுங்க. அதே போன்று இந்த கோயில் நிலங்கள், இந்த கோயில் நிலம் காலங்காலமா கோயில் நிலத்துல கடை வச்சிருக்காங்க. ஆயிரம் ரூபாய் இருந்த வாடகை இன்னைக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் அநியாய கொள்ளை அடிக்கிறாங்க. அவர்களை அந்த நாங்க சொல்றதானே தெரியுமாங்க, இந்த கலைஞர் ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க, சட்டம் கொண்டு வந்தாங்க கலைஞர். அந்த திட்டத்தை நீங்க கொண்டு வாங்கன்னு தான் சொல்றோம் நாங்க. உங்களை ஒன்னும் இந்த வரியை அதெல்லாம் சொல்லவே இல்லைங்க. அதே போன்று கோயில் இடங்கள்ல முறையா இருபத்தஞ்சு ஆண்டு காலம் முறையா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவர்களுக்கு அந்த இடத்தை அவர்களுக்கு உரிமம் பெற்று தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறேன்.